Welcome to kitchen Rani. நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, dhaba style paneer biryani எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பன்னீர் பிரியாணி செய்கிறதுக்கு நம்ம ஸ்லைஸாக கட் பண்ண ஆனியனை ஒரு பவுலில் போட்டுக்கலாம். பாருங்கள், நான் ஒரு பெரிய ஆனியன் ரெண்டு கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகா நீல வாக்கில் கீறி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிட்டேன். கொஞ்சமாக கேப்சிகமுங்க, கொடமிளகா ஒரு கொடமிளகா சின்னதாக அதை கட் பண்ணி போட்டுட்டேன். ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். அதுக்கு மேலேயே நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளி போட்டுக்கலாம். நான் ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. ஒரு ஒரு ஸ்பூன் அளவு ஃபுல்லாக எடுத்துக்கோங்க, பெரிய ஸ்பூனில். பாருங்கள், நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பன்னீரை அதிலே போட்டுக்கலாம். நான் ஒரு அரை பவுல் எடுத்திருக்கேன் பன்னீர். ஒரு குழி கரண்டி அளவுக்கு, நம்ம குழம்பு கரண்டி இருக்குல்ல, அந்த கரண்டி அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். ஒரு நல்லா கெட்டியான தயிர் எடுத்துக்கோங்க. ரெட் சில்லி பவுடர் ஒரு ஸ்பூனு, நல்லா ஃபுல்லாக போட்டுக்கோங்க ஒரு ஸ்பூனு. கரம் மசாலா வந்து ஒரு கால் ஸ்பூன் போட்டால் போதுங்க. பாருங்கள், நான் ஒரு கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன் போடுறேன். இது ரெண்டுமே வீட்டில் அரைச்சது தான். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். ஏன்னா அப்போ தான் இந்த மசாலா வந்து அந்த பன்னீரோட நல்லா ஒட்டி பிடிக்கும். அதனால தான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் ஊற வைக்கணுங்க, ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு. அது ஊறினா தான் நல்லாயிருக்கும் இந்த பிரியாணி. இந்த பிரியாணி செய்யறது ரொம்ப ஈஸி, கொஞ்ச நேரத்தை டக்குன்னு செஞ்சிடலாம். இதை ஊற வைக்கிறது மட்டும்தான் கொஞ்சம் நேரம் ஆகும். பாருங்கள், நான் ஒரு தட்டு போட்டு மூடிட்டேன். ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதும். நான் வந்து ஒரு இருபது நிமிஷம் அளவுக்கு பாசுமதி ரைஸ் எடுத்துருங்க, ஒரு கால் கிலோ அளவு. அதை இருபது நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், ஒரு பவுலில் எடுத்து பாசுமதி ரைஸு ஒரு கால் கிலோ அளவு எடுத்துட்டேன். அது ஊற வச்சுக்கிறேன் இருபது நிமிஷம். நான் ஒரு கடாய் ஹீட் பண்ணிவிட்டு கடாயில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கணுங்க. நெய் நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டை, லவங்கம், ஏலக்காய் இது எல்லாமே போட்டுக்கலாம். பாருங்கள், நான் என்ன எடுத்து வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு பட்டை, லவங்கம், ஒரு கடல் பாசி, ரெண்டு ஏலக்காய் இதெல்லாம் எடுத்துருக்கேன். அதையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா பொரியட்டுங்க. இது இது கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா மசாலா, அதையும் இதிலே போட்டுக்கலாம்.
ரொம்ப ரொம்ப ஈஸி இந்த பன்னீர் பிரியாணி. நீங்கள் கொஞ்ச நேரத்துலேயே டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். இதை கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுடலாங்க. இதில் வந்து எல்லாமே போட்டோம், நம்ம தேவையான பொருள் எல்லாமே போட்டுட்டோம். இதை நல்லா வதக்கி விடணும். வதக்கி விட்டு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். வதக்கி ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் வதங்கட்டும். அப்போ தான் இந்த பச்சை ஸ்மெல் போகும். பாருங்கள், நான் ஒரு தட்டு போட்டு மூடிக்கிறேன். இப்போ தட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு பார்க்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு வதங்கியிருக்கு பாருங்கள். இப்போ இது நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம எந்த டம்ளரில் ரைஸ் எடுத்தோமோ அதே டம்ளரில் வந்து ஒன்றரை டம்ளர் தண்ணி வச்சுக்கலாங்க. ஆனால் ரைஸ் வந்து இருபது நிமிஷம் ஊறினாங்க, அப்போ தான் சாப்பாடு டக்குன்னு ரெடி ஆகும். பாருங்கள், நான் ரைஸ் எடுத்த டம்ளர்லேயே ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேங்க. ஒன்றரை டம்ளர் தண்ணி எடுத்துக்கிறேன். ஒன்றரை டம்ளர் தண்ணி எடுத்துகிட்டு நம்ம இந்த அரிசிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போடணுங்க. நம்ம மசாலாவுக்கு ஆல்ரெடி போட்டுட்டோம். இப்போ இந்த அரிசிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போடணும். அதுக்கு நான் கொஞ்சமாக உப்பு எடுத்துக்கிறேன். உப்பு போட்டுட்டு ஒரு ஆஃப் எலுமிச்சம்பழமாக புழிஞ்சு விட்டுக்குங்க. பாருங்கள், நான் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டேன். நீங்கள் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு போடுங்க உப்பு. நான் ஒரு அரை லெமன் புழிஞ்சு விட்டுக்கிறேங்க. ஏன்னா தயிரோட புளிப்பு மட்டுமே பத்தாது, அதனால் ஒரு அரை லெமன் போட்டுக்கினேன். போட்டுட்டு தண்ணி நல்லா கொதி வரட்டுங்க. கொதி வந்தோடனே நம்ம ரைஸ் போட்டுக்கலாம். பாருங்கள், தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. நம்ம எடுத்து வச்சிருந்த ரைஸும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம ஏற்கனவே இது ஊர் இருந்ததுனால சட்டுன்னு ரெடி ஆகிடுங்க கொஞ்ச நேரத்துலையே. இப்போ இதுக்கு நம்ம ஒரு தட்டு போட்டு மூடிக்கலாம். இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம டம் போட்டுக்கலாம்.
நில்லு நில்லு போட.
எப்போவுமே பிரியாணி வந்து நான் குக்கரில் செய்ய மாட்டேங்க. இது மாதிரி நான்ஸ்டிக் ஃபேனு. பாருங்கள், பத்து நிமிஷம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம ஒரு தோசைக்கல் வச்சுக்கலாம்.
ம்.
தோசைக்கல் மேலே நம்ம எடுத்து வச்சிருந்த கடாயை வச்சுட்டு அது மேலே ஒரு சின்ன உரல் வச்சுக்கிறேங்க. பாருங்க, நான் ஒரு பத்து நிமிஷம் தாங்க மூடி வச்சுருந்தேன். பிரியாணி நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த பிரியாணி நீங்கள் கொஞ்ச நேரத்துலேயே வீட்டில் ரெடி பண்ணிடலாம்.
எங்க பன்னீரை காணோம்.
ரொம்ப ஈஸி தான். ஆனால் டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.